நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் பழங்கள். கீவி பழம். இது ஒரு சிறிய ஆனால் வலிமை மிகுந்த பழமாம். இப்பழத்தில் பொட்டாசியம், மேக்னீசியம், விட்டமின் இ மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்த ஓர் நல்ல பழம். ஆரஞ்சு பழத்தை விட விட்டமின் சத்து கீவி பழத்தில் தான் இரண்டு மடங்கு அதிகம் உள்ளது. ஆப்பிள். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் என எடுத்துக்கொண்டால் நோயின்றி வாழலாம் என்று சொல்வது உண்மையே. ஆனால் ஆப்பிளில் உள்ள விட்டமின் பெருங்குடல் புற்றுநோய், மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற ஆபத்துக்களை குறைக்கிறது. ஸ்ட்ராபெரி பாதுகாப்பு தரும் பழம். இந்த பழத்தில் மற்ற எல்லா பழங்களையும் விட மொத்த ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தி இருப்பதால் இரத்த நாளங்களில் அடைப்பு, புற்றுநோய் காரணிகள் பெருகுதல் முதலியவை ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கிறது. ஆரஞ்சு இனிப்பான மருந்து. ஒரு நாளைக்கு ரெண்டு முதல் நான்கு ஆரஞ்சு வரை எடுப்பது ஜலசோகத்தை விலக்குமாம். கொழுப்பை குறைக்க உதவும். மேலும் சிறுநீரக கற்களை கரைப்பதோடு கற்கள் வராமலும் தடுக்கும். அதனுடன் பெருங்குடல் புற்றுநோயின் ஆபத்தை குறைக்கிறது. தர்பூசணி மிகவும் குளிர்ச்சியான ஒரு தாகம் தீர்ப்பான். தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் தண்ணீர் சத்துக்களை உடையது. மேலும் இந்த பழத்தில் மாபெரும் அளவில் குளுக்கோட்டைன் இருப்பதால் அது நம் உடம்பின் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. கொய்யா மற்றும் பப்பாளி இவை இரண்டுமே விட்டமின் சி நிறைந்து உயர் விட்டமின் சி கொண்ட பழங்களை தேர்வு செய்தால் சந்தேகமின்றி வெற்றி பெறும் தகுதியுடையவை. கொய்யா பழம் நார்ச்சத்து அபரிமிதமாக உள்ளதால் மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. பப்பாளி பழத்தில் சத்துக்கள் நிறைந்துள்ளதால் கண்களுக்கு மிகவும் நல்லது. இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Yeah.